உத்தம மனஸ்தாப ஜெபம்.
எல்லாவற்றையும் விட அன்பிற்கு தகுதியுடையவராகிய என் இறைவா, உமக்கு எதிராக நான் பாவம் செய்ததால் துக்கப்படுகிறேன். நான் உம்மை அன்பு செய்கிறேன். எனது பாவங்களால் எனது ஆன்மாவை நான் களங்கப்படுத்தியதாலும் விண்ணக பேரின்பத்தை இழந்து நரகத்திற்கு தகுதியுடையவனானதாலும் நான் வேதனைப்படுகிறேன். உமது அருள் வரத்தின் உதவியால் இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன் என்று தீர்மானித்து பாவ சூழ்நிலைகளை விட்டு விடுகிறேன். இன்னும் ஏதாவது பாவங்களை செய்வதற்கு முன்னால் இறந்துவிட தயாராயிருக்கிறேன். என்னை ஆசீர்வதித்தருளும். ஆமென்.
திவ்ய இயேசுவே, உமது சிலுவை பயணத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அருள் வரங்களை எங்களுக்கும் இறந்தோர்களுக்கும் நீர் தந்தருளும்.
புனித இறையன்னையே, உமது திருமகனின் திருக்காயங்களை எனது இதயத்தில் பதிய செய்தருளும்.
தீர்ப்பிடாதே நீ என மொழிந்தார், தீர்ப்பை தன் பால் கொண்டாரே. மனிதர் பாவம் தமக்காக குற்றம் செய்தோராகினீரே.
இறைவா, கனிந்தருள்வீர் என்மேல் நாதா, தயை செய்வீர் அன்பா.
பாவத்தின் சம்பளம் சாவை பாவமற்றோன் தானேற்றார். துன்பங்கள் தன் மத்தியிலே இன்பம் காண அருள் புரியும்.
இறைவா, கனிந்தருள்வீர் என்மேல் நாதா, தயை செய்வீரன்பா.
புளித்த திராட்சை ரசம் இருந்தது. அதில் கடற்பஞ்சை நன்கு தோய்த்து ஈசோப்பு தண்டில் பொருத்தி அதை அவர்கள் அவரது வாயில் வைத்தார்கள். அந்த ரசத்தை குடித்ததும் இயேசு, எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார்.